கடையை திறந்ததும் மனோஜுக்கு ஆப்பு வரப்போகுதா? ரோகிணிக்கு ஃப்ரெண்டு கொடுத்த வார்னிங். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இந்த Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ஷோரூம் திறப்பு விழாவை நடத்தியிருக்கிறாரு. இனி ஷோரூமை வச்சு தான் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே ஜீவா கிட்ட இருந்து 30 லட்சம் பணம் வாங்கினதை ரோகிணி அண்ட் மனோஜ் வீட்டில் மறைச்சிருக்காங்க. இந்த உண்மை வெளிவருமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு அலசலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் முத்து என்னதான் தன்னுடைய அண்ணன் மனோஜை திட்டிக்கிட்டு இருந்தாலும் போன வாரத்தில் முத்து ஒரு முதியவருக்கு செஞ்ச உதவியால் தான் மனோஜுக்கு இந்த ஷோரூம் வாய்ப்பே கிடச்சிருக்குது. ஆனால் எப்போதுமே முத்து செஞ்ச நல்லதை புரிஞ்சிக்காத மனோஜ் இந்த முறையும் முத்து தனக்காக செஞ்ச உதவியை மதிக்காமல் தன்கிட்ட பணம் இருக்கிற திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. மனோஜ் மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவி ரோகிணியும் மனோஜை வச்சு முத்துவை அவமானப்படுத்த பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் போன வாரத்தில் மனோஜ் ஷோரூம் போய் பார்த்த ப்ரோமோ அண்ட் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ரீச் ஆகியிருக்குது. அதனாலேயே டிஆர்பியில் 6வது இடத்துல இருந்த இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ 3வது இடத்துக்கும் முன்னேறி இருக்குது. இதனால் ஷோரூமை வச்சு அடுத்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே மனோஜோட பார்க் நண்பன் பொறாம பிடிச்சவனா மனோஜை ஒவ்வொரு இடத்துலையுமே மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறான். நேற்று கூட அந்த பார்க் நண்பன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நான் தான் அப்போது வில்லனா இந்த மாதிரியாக ஒரு கேப்ஷன் வேற கொடுத்துருக்கிறாரு. இதனால் இனி பார்க் நண்பனை நம்பி பிஸ்னஸில் மனோஜ் ஏமாறுவார் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் ஏற்கனவே இன்ன எபிசோடில் கடையில் வேலை செஞ்ச பழைய தொழிலாளர்களை மனோஜ் வெளியே அனுப்பியிருக்கிறாரு. அவங்களும் போகிற போக்கில் மனோஜுக்கு சாபம் எல்லாமே போட்டுட்டு போயிருக்கிறாங்க. அதே போல் இன்ன எபிசோடில் ரோகிணியோடைய ஃப்ரெண்டு வித்யாவும் உன்னை நினச்சி இப்போ தான் எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது, நீ உன் மாமனார் பணத்தை வச்சு கடையை திறந்துக்கிட்டு எங்கள் அப்பா தந்த பணம் அப்படிங்கிற மாதிரியா ஏமாற்றிக்கிட்டு இருக்க. ஏற்கனவே உனக்கு கல்யாணம் முடிஞ்சது உன் குடும்பத்துக்கு தெரியாது. அதே போல் உங்கள் அப்பா விஷயமும் இந்த பண விஷயமும் தெரிய வந்துச்சு அப்படின்னா என்ன நடக்குமோ அப்படிங்கிறது எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட ஃப்ரெண்டு வேற பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனால் அடுத்த வாரத்தில் ஜீவா பற்றின உண்மை வெளிவருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்குது. அதே போல் ரோகிணி தன்னுடைய அம்மாவோட ஞாபகம் வந்து தன்னுடைய அம்மா அண்ட் மகனை பார்க்க போகிறதா ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. இதனால் ரோகிணி மாற்றுறது போல் நெக்ஸ்ட் ப்ரோமோ வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. பட் வழக்கம் போல் ரோகிணி மாட்டாமல் தப்பிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அடுத்த வாரத்தில் ரோகிணி மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஓவரால் தமிழ் சீரியல்ஸில் பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai serial வந்துட்டு டிஆர்பியில் 3வது இடத்துல இருக்குது. ஸோ விஜய் டிவி சீரியல்களில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் விஜய் டிவி சீரியல்ஸ் எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஜய் டிவி சீரியல்ஸில் உங்களுடைய மனம் கவர்ந்த சீரியல் அப்படின்னா எது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க.